الرحمن الرحيم. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா மன தூய்மை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஹ்லாஸை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய வகுப்புக்கு நாங்கள் வருவோம். அதுக்கு முன்னால சென்ற வாரம் என்ன பார்த்தோம் நாங்கள்?
துவா எப்படி கேட்கணும்?
ரைட். இப்போ சென்ற வாரம் நாங்கள் பார்த்தோம் சின்ன ஒரு துவா உண்டு. அந்த துவாவை ஓதி போட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம்டா அல்லது என் பாவங்களை மன்னி என்று சொன்னா அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? நம்ம மன்னிப்பான், எங்களோட துவாவை ஏற்றுக்கொள்வான். சரிதானே? அது எந்த நேரம் மோதலாமா அந்த துவாவை? அதுக்குன்ற ஒரு டைம் ஒன்று இருக்குது. சரிதானே? அந்த நேரம் என்ன?
ஜவாப் செய்கிற தொழுதெல்லாம் எப்போ வேணால் கேட்கலாம்.
வேற?
தொழுது எந்த நேரம் கேட்கலாம்.
ரைட், வேற சொல்லுங்க.
தஹஜ்ஜத்,
வேற?
இஃப்தார்.
இஃப்தார். வேற? ஜும்மா நேரம். வேற? ரைட். இப்ப நாங்க பார்ப்போம் அந்த துவாவை போதணும். அந்த துவா வந்து இரவு தூங்கினாக்கள் யாரு?
எல்லாரும்
எல்லாரும் தூங்கினாங்களா? சுவரா தூங்கல.
நான் தூங்கினேன்.
ரைட். இரவு தூங்குற நேரத்துல முழிச்சு நிற்கிறாக்களுக்கு இந்த துவா ஓதலாம். இரவுல தூங்கினா தான் அந்த டைம் வரும், அப்படியா இல்லையா? இரவுல, பகல்ல இல்லை. இப்ப தூங்கினா ரைட். அப்ப நாம இரவுல தூங்குற நேரம் எங்களுக்கு நல்லா தூக்கம் போய் கொண்டிருக்கும். வேலை செஞ்சுட்டு வருவோம், வெயில்ல அல்லது கஷ்டப்பட்டு விட்டு வந்து நாங்க தூங்குற நேரம் எங்களுக்கு நல்லா தூக்கம் போகும், அப்படியா இல்லையா? ரைட். தூக்கம் போற நேரத்துல பக்கத்துல உள்ளவருக்கு ஒரு கோல் வரும். நம்ம என்ன செய்வோம்? கோல் வந்தா
எடுத்து பேசுவோம்.
அவருக்கு தான் கோல் வரும்.
ஆமாம், எடுத்து அவர் சொல்லுவான் போன நம்ம கலைஞ்சிரும்.
நம்ம எலும்பிடுவோமா இல்லை? எங்கட தூக்கம் என்ன செஞ்சிடும்? அந்த நேரத்துல எங்கட உணர்வுகள் எப்படி இருக்கும்? நல்லா தூக்கம் போய் கொண்டு இருந்துச்சு, தூக்கம் போன மட்டும் வந்துச்சு, என்ன சொல்லுவோம்?
தூக்கத்தை கெடுத்துட்டான பாவி.
வேற அவ்வளவு நிப்பாட்டிடுவோமா?
அதுக்கு மேலே நிறைய பேசுவாங்க.
இதுதான் நான் குறைஞ்சது. ரைட்.
அதே மாதிரி நம்மளுக்கு பாத்ரூம் போறதுக்குரிய அதுவும் இந்த காலத்துல வந்து எப்படி எவ்வளவு அடக்கி கொள்ளையிலுமோ பாத்ரூம் போகாம அப்படியே இல்லையா, அப்படியே தூங்கி கொள்றதுக்கு பார்ப்போம். ஆனா எழும்பி நம்ம போக வேண்டிய நிர்பந்தங்கள் வருது. அல்லது பக்கத்து ரூம்ல உள்ளவருக்கு சோம் இல்லை, அவர் கத்தி கொண்டிருக்கிறாரு, அல்லது பில்டிங் வேலை நடக்குது அப்படின்னு சொன்னா எங்களோட தூக்கம் எல்லாத்தையும் என்ன செய்யும், அது டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கும். இந்த நேரத்துல வந்து எங்களோட மனசு கொஞ்சம் கஷ்டப்படுது. என்ன கஷ்டம்? என்னோட தூக்கம்
வீணாயிடுச்சு அப்படின்னு.
வீணா போயிடுச்சு, திருப்பி தூங்குவோமா இல்லையான்றது கேள்விக்குறி. ரைட். இப்ப இந்த நேரத்துல தான் அல்லாஹ் தாலா அந்த கிஃப்ட் எங்களுக்கு தாரான். அந்த நாங்க வேலை செஞ்சு போட்டு கஷ்டப்பட்டு வந்து நாங்க தூங்குறோம், தூக்கம் இடையில கலையுது. அது தாய் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு எழுப்பினாலும் சரி, அல்லது நம்ம எங்களோட தேவையை நிறைவேற்றத்துக்கு வந்து எழுப்பினாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி நம்ம தூக்கத்திலிருந்து கலைஞ்சிடுறோம். இரவுல, பகல்ல இல்லை, இரவுல வந்து ரசூல்லா ஹதீஸ்ல சொல்றாங்க, புகாரில வரக்கூடிய ஹதீஸ், மன் தஆர மினல் லைல், சரிதானே? இரவுல தான் அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான், சரிதானே? அந்த நேரத்துல எழும்பி இந்த துவாவை பாடமாக்கும். இந்த துவாவை தான் ஓதணும். இந்த துவால வந்து எல்லாம் உங்களுக்கு தெரியும், சரிதானே? ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன துவாக்களை சேர்த்து ஒரு துவா. இந்த துவாவை நான் உங்களுக்கு சொல்லி தந்து மீக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு துவா ஒன்று. ஜவ்வாலை தான் தேடுவோம், போனா தான் தேடுவோம். பொத்தி கொண்டு கண்டு எடுத்து கொண்டாச்சு, ஜவ்வாலை கண்டுபிடிச்சாச்சு. பிடிச்சதுக்கு பின்னால கண்ணை சிமிட்டி சிமிட்டி லைட் ஆஃப் பண்ணிருக்கும். தூக்கத்திலேயும் அந்த வெளிச்சம் நம்மளோட கண்ணுக்கு படுற நேரம் கொஞ்சம் கஷ்டமாயிக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு கண்ணை சிமிட்டி சிமிட்டி கொஞ்சம் பொத்தி பொத்தி நம்ம தட்டி நம்ம ஒரு போட்டோ ஒன்று போட்டோம். அதுக்கு யார் யார் என்ன கொமட் அடிச்சுக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க சொல்லி பார்ப்போமா இல்லையா? இது எந்த நேரத்துல?
நம்மளுக்கு அல்லாஹ் தாலா பெரிய ஒரு கிஃப்டை தார நேரத்துல நம்மளோட நேரம் வேஸ்டா போகும். நம்ம கஷ்டத்தோட அதை வேலையை நம்ம செய்யறோமா இல்லையா? ரைட். அதே கஷ்டத்தோட இதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்ம அதுக்கு பாரமா இதை மாத்திக்கொள்ளும். துவா ஏற்றுக்கொள்ளப்படணுமா இல்லையா? ரைட். இந்த துவாவை சொல்லுங்க. இதுக்கு முன்னால நான் இதுகளை சொல்லி தந்திக்கிறேன். சரி சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை நான் ஏற்கனவே உங்களுக்கு தந்திக்கிறேன். ஞாபகம் இருக்குதா? யாருக்கு ஞாபகம் இருக்குது?
எல்லாரும்
இந்த துவாவை ஓதினா என்னென்ன பிரயோசனம்னு சொல்லி நான் சொல்லி தந்திக்கிறேன்,
சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சொல்லி தந்திக்கிறேன்.
பெரிய கடல் அளவு பாவம் தான் நிறைய போகிறது.
என்ன இந்த துவாவை ஓதினா, இந்த துவாவை ஒரு நாளைக்கு ஒருவர் 100 முறை ஓதினா என்ன நடக்கும் அவருக்கு?
100 முறை ஒரு 10 அடிமை விடுதலை கொடுத்தது.
ரைட், 100 நன்மை கிடைக்கும், 100 பாவங்கள் அழிக்கப்படும்.
சொர்க்கம் தர்ஜாக்கு உயர்த்தப்படும்.
வேற இன்னொன்று, சைத்தான் எங்கள்கிட்ட என்ன செய்ய மாட்டான்?
காலையில அவர் இந்த துவா ஓதுனா மாலை வரைக்கும் அவருக்கு ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார்.
சைத்தான் வரமாட்டான். எங்களுக்கு சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த மாதிரியான சிறப்புகள் கொண்ட கலிமா தான் இது நம்ம பார்த்தோம் நேரத்தில். ரைட். அதோட அல்ஹம்துலில்லாஹ் தெரியுமா? ரைட். சுபஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். ரைட். அல்ஹம்துலில்லாஹ் என்ன ஒன்று, சுபஹானல்லாஹ் ரெண்டு, வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா. 5 கலிமா ஃபர்ஸ்டோட சேர்த்து 6, 6 கலிமாவையும் சேர்த்து ஒரு துவா. இந்த துவால என்ன சொல்லப்படுது? முழுக்க முழுக்க எதை சொல்லப்படுது? அல்லாஹ்வை பத்தி தான் இதுல புகழப்படு. அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை இல்லை. அந்த தூக்கத்திலேயும் கூட நம்ம யாரை நினைக்கணும்? சரிதானே? அந்த நேரத்துல இந்த துவாவை யாராவது ஓதி போட்டு சும்ம கால இந்த துவா ஓதணும். நம்ம எழுமிட்டோம், இதுக்கு உது தேவையா? இல்லை. நம்மளுக்கு எலும்பேலதான் முழிப்பு வந்துச்சு, பெட்ஷீட்டுக்குள்ள சுருண்டு கொண்டே இந்த துவா ஓதுவோம் நம்ம. அல்லாஹ் தாலா அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தல. உது எடுத்து கொண்டுதான் ஓதணும், தயமம் செஞ்சு கொண்டுதான் ஓதணும், எலும்பி இருந்து கொண்டுதான் ஓதணும், அப்படி எல்லாம் இல்லை. பள்ளிக்கு போய் தான் ஓதணும் இல்லை. நம்மளுக்கு முழிப்பு வந்துச்சு, அதே தலைவணியில தலையை வச்சு கொண்டு, அதே கண்ணை பொத்தி கொண்டு, அதே பெட்ஷீட்டால போத்தி கொண்டு, பத்தானியால போத்தி கொண்டு அப்படியே நம்ம இந்த துவாவை ஓதலாம். சரிதானே? ஓதி போட்டும் அல்லாஹும் மக்ஃபிர்லி, இந்த துவா ஓதி போட்டு யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. அல்லது அவு தஆ, அந்த நேரத்துல வந்து அல்லாஹ் கிட்ட தங்களுடைய தேவைகளை கேட்டால் உஸ்துஜீப லஹு, அவருக்கு என்ன செய்யப்படும்? உடனடியாக அந்த துஆவுக்கு பதில் கொடுக்கப்படும். அந்த பதில் எப்படி வரும்னு சொல்லி தெரியாது. ஆனா அந்த துஆவுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சரிதானே? ரைட்.
யாருக்கும் சொல்லில்லைங்க.
இதே நேரத்துல ஃபஇன் தவல்ல, இந்த கஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் எழும்பி போய் இந்த துஆ ஓதி போட்டு அல்லாஹ் மக்ஃபிர்லி சொல்றாரு, துஆ கேட்கிறாரு, அல்லாஹ் தஆலா அவருக்கு விடை அளிக்கிறான். இதையும் தாண்டி ஒருத்தர் அதே கூதல்ல அதே தூக்கத்துல போய் உது செய்து கொண்டு 2 ரக்காத் தொழுதாருன்னு சொன்னா அந்த தொழுகை சுவரா ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம எத்தனை ரக்கா எவ்வளவு காலம் தொழுறோம்? யாருக்காவது தெரியுமா நான் இன்றைக்கு தொழுத ஜும்மா தொழுக அல்லாஹ் தாலா என்னால் ஏற்றுக்கொள்ளுவான்? தெரியுமா? தெரியா. ஆனா இதே இந்த நேரத்துல நம்ம உது எடுத்துக்கொண்டு 2 ரக்கா தொழுதோம் அப்படின்னு சொன்னா அந்த தொழுகை குபிலத் சலாத்துஹு, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ள. யாரும் பக்கத்துல இல்ல, நம்ம மட்டும்தான் ரூம்ல இருக்கோம். அந்த நேரத்துல செய்யறது யாருக்காக மட்டும் இருக்கும்? அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் நிற்கும். அப்படியா இல்லையா? யார் எந்த ஒரு கலப்படமும் அதுல இருக்காது. அந்த நேரத்துல இந்த கஷ்டங்களையும் தாண்டி நாங்க 2 ரக்கா தொழுதோம் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். தொழுது முடிஞ்சதுக்கு பின்னாடி நாங்க சுபகுக்கு எழும்புவோம் இல்லையா? சுபகுக்கு எழும்பி காலையில ஃபஜ்ருக்கு போய் அல்லது டியூட்டிக்கு போய் 4 பேர்கிட்ட சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்படித்தான் நான் முழிப்பு வந்துச்சு, இந்த துவா ஓதினேன், 2 ரக்கா தொழுது என் மனசுக்கு நல்ல திருப்தியா இருந்துச்சு அப்படின்னு போய் 4 பேர்கிட்ட என்ன சொல்லணும்? சொல்லணுமா? சொன்னா எல்லாம் போச்சு. நம்ம செய்யறது யாருக்காக? அல்லாவுக்கா. அதை செஞ்சு போட்டு நம்ம டியூட்டிக்கு போய் அல்லது 4 பேர்கிட்ட போய் நான் தொழுதேன், நல்லா இருக்கி, சந்தோஷமா இருக்கி, இன்றைக்கு நாள் அப்படி இருக்கி இப்படி இருக்கி, நம்ம பொதுவா சொல்லலாம், ஒருத்தருக்கு நசியத் பண்ணலாம். ஆனா நான் செய்யற அமலை இன்னொருத்தருக்கு சொல்லி காட்டி நான் பெருமை தேடணுன்றதுக்காக வேண்டி நம்ம சொல்றது வந்து எல்லாம் போச்சு. அப்படியா இல்லையா? சரி, அப்ப இந்த துவாவை வந்து நாங்க இன்ஷா அல்லாஹ் ஜவ்வால்ட இடத்துல வைப்போம். இது சரிதானே? வச்சு போட்டு இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நீங்க காணுவீங்க. ஒரு அறிஞர் சொல்றாரு, இந்த ஹதீஸை வந்து நான் என் வாழ்க்கையில வந்து நான் என்ன செஞ்சேன், நடைமுறைப்படுத்தி பார்த்தேன். ஒரு பெரிய ஒரு அறிஞர் சொல்றார், சரிதானே? நடைமுறைப்படுத்தி பார்த்தேன், அது அப்படியே எனக்கு கிடைச்சிச்சு. அப்படியா இல்லையா? ஒரு அறிஞர் சொல்றார், சரிதானே? இப்போ உள்ளவர்ல பழைய காலத்தில் உள்ள ஒரு நல்ல ஒரு அறிஞர் சொல்றார், சரிதானே? ரைட். இதை நாங்களும் செஞ்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
அல்ஹம்துலில்லாஹ் வசுபஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. இதை ஓதி போட்டு அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னி, அல்லது துவாக்கள் கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா அந்த துவாவுக்கும் பதில் அளிக்கிறான். இங்க வாங்கம்மா, ஆஃபியா தாத்தா வாங்க, இங்க ஏறி வாங்க, தூக்கி விடுங்க. ரைட். இப்ப இவ வந்து இந்த களிமா எங்களுக்கு சொல்லித்தர போறான், சரிதானே? ரைட், சொல்லுங்கம்மா. லா இலா.
கலிமா லா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ரைட், இது கலிமா. லா இலாஹ
லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத
அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா
இல்லா பில்லாஹ்.
பில்லாஹ்.
சரிதானே? நம்மளுக்கு முழிப்பு வந்தா இந்த குழந்தைங்களுக்கு ஞாபகம் வரணும். இந்த குழந்தைங்களுக்கு கலிமாவை சொல்லி தந்தீங்கிறா. இன்ஷா அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு ஒரு நாங்க சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்போம். சரி.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இவர்களுடைய.